மேலும் இந்து அமைப்பினர் மீது நடக்கும் தாக்குதலை மாநில அரசு தடுக்கவில்லை எனில் தமிழகம் கலவர பூமியாக மாறும் எனவும் பொன் ராதாகிருஷ்ணன் எச்சரிக்கை விடுத்தார் இந்தி இயக்கத்தினுடைய சகோதரர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய சகோதரர்கள் தொடர்ந்து தாக்கப்பட்டுக் கொண்டிருப்பது வன்மையாக கண்டிக்கப்படக்கூடிய விஷயம் மாநில அரசாங்கம் தனி கவனம் கொடுக்கப்பட வேண்டும் இயக்கத்தினுடைய பொறுப்பாளர்களுக்கு தகுந்த பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டும் அப்படி இல்லைன்னு சொன்னது இது ஒரு கலவர பூமியா மாறுவதற்கான வாய்ப்புகள் பெருகும் சமீப காலமாக காவி பயங்கரவாதிகளுடைய ஆட்டம் அதிகரித்து வருவதை நம்ம பார்க்கின்றோம் அதுல குறிப்பா இந்த தமிழகத்துல எப்படியாவது ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி விட வேண்டும் என்பதற்காக இவர்கள் வந்து ரொம்ப திட்டம் தீட்டி பல வேலைகளை செய்து வருகின்றார்கள் இப்ப சமீபத்துல ரமணான் மாதத்துல அஸ்வின் என்ற ஒரு பாஜக பயங்கரவாதிய முஸ்லிம்கள் தாக்கிவிட்டதாக அவர்களே ஒரு பொய்யான செய்தியை பரப்பி என்ன செஞ்சாங்க அங்கே இருக்க தங்கப்பா நகர் என்று சொல்லப்படக்கூடிய ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏரியால உள்ள மதரசாவிலே கள்ள விட்டு எரிஞ்சு பெண்கள் மேல தாக்குதலை நடத்தி எப்படியாவது ஒரு கலவரத்தை உண்டு பண்ணலாம் என்று அவர்கள் திட்டம் தீட்டினார்கள் ஆனால் நிலைமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அஸ்வின் என்பவனை வந்து வெட்டினது அவனுக்கு அவர்களுடைய ஆட்களை தான் வெட்டி இருக்கின்றார்கள் ஏன் ஒரு தகராறு ஒரு தகராறுல இவனுக்கு அவனுக்கு சண்டை வந்தவனு இவனை போட்டு அவன் முடிவெடுத்திருக்கிறான் கரெக்டா என்ன செய்யறான் ஏன்னா வந்து இந்த பிஜேபி இந்து முன்னணி ஆர் எஸ் எஸ் பயங்கரவாதிகளுடைய நிலையெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணு கள்ளத்தொடர்பு அடுத்த உங்களை தொடர்பு இருப்பாங்க இல்லாட்டினா ரியல் எஸ்டேட் பஞ்சாயத்துல கட்ட பஞ்சாயத்து பண்றவனா இருப்பான் குடுக்கல் வாங்கல கொள்ளை கூடியவனா இருப்பான் ரவுடித்தனம் பண்ணக்கூடியவனா இருக்கிறான் அல்லது வந்து கஞ்சா கடத்தி விற்கிறவனா இருப்பான் அல்லது கள்ள நோட்டு அடிக்கிறவனா இருப்பான் இப்படி ஊர்ல உள்ள அனைத்து கேடுகட்ட தனங்களையும் ஒட்டுமொத்த குத்தகைக்கு எடுத்திருக்கிறவன் இந்த பாஜக ஆர் இந்து முன்னணி உள்ளிட்ட காவி பயங்கரவாதிகள் தான் அப்போ இதன் வாயிலாக அவர்களுக்கு எதிரிகள் ஜாஸ்தி அடுத்த முன்னாடியோட கள்ளத்தொடர்பு வச்சிருந்தா உனக்கு வந்துக்கிட்டு கூப்பிட்டு பட்டுக்கம்பளமா விரிப்பான் அதே மாதிரி கட்ட பஞ்சாயத்து பண்ணா கட்ட பஞ்சாயத்து பாதிக்கப்படக்கூடிய சும்மா விடுவானா இப்படி எதிரிகள் நிறைய இருக்காங்களா அப்படி எதிரிகள் நிறைய இருக்கிறவன் என்ன நம்ம போய் இவங்க அழுத்த வெட்டினாலும் தான் பிடிப்பாங்கன்னு தைரியமா வந்து வெட்டுறான் இதுதான் பிரச்சனை இப்ப என்ன பஞ்சாயத்து ஓடிக்கொண்டிருக்கின்றது என்றால் இவன் வந்து அஸ்வின் ஒரு பாஜக பயங்கரவாதி செஞ்சானா இல்லையா இவன் வந்து அடுத்தவன் அடிச்சுட்டு இருக்கிறான் அதுவும் பாத்துக்கிட்டு இருக்கிறான் இவன் இப்ப நம்ம போட்டோம் இவனை கழுத்து எடுத்தா கூட முஸ்லீம் தான் செஞ்சானு சொல்லுவானா இல்லையா அப்ப என்ன செய்யறாங்க கள்ள தொடர்பு இருந்தா கூட இவன் கள்ளக்கு தொடர்பு வைத்திருந்தாலும் அவனை போய் கொலை பண்றான் ஏன் முஸ்லீம் மேல போட்டு விட்டுலாம்ல ஊருக்கு இளைச்சம் பிள்ளையார் பத்தி ஆண்டின்ற மாதிரி தான் முஸ்லீம் சமுதாயம் இருக்கின்றதே என்ற ரீதியில இவர்கள் திட்டமிட்டு இந்த வேலையை செய்து வருகின்றார்கள் அப்ப முதல் இந்த அப்பாவி இந்து சகோதரர்கள் விளங்கிக் கொள்ளுங்க இந்த பிஜேபி கார காவி பயங்கரவாதிகள் முஸ்லிம்களை முஸ்லிம்களை தாக்கி விட்டாரு சொன்னா நம்பிடாது முதல்ல இவனுக்கு வந்து யாரோட கள்ளத்தொடர்பு இருக்குன்னு டெஸ்ட் பண்ணுங்க இந்த மாதிரி இவனை தாக்கி விட்டாரு என்று சொன்னா இவன் கட்ட பஞ்சாயத்து பண்றவனா எங்க காசு பார்த்திருக்கான் எவன் கிட்ட கொள்ளையடிச்சான் என்பதை ஆய்வு பண்ணா இசையை கண்டிப்பா வெளியே வரும் அந்த அடிப்படையில தான் இந்த அஸ்வின் என்ற பயங்கரவாதி அவன் வந்து வெட்டப்பட்டான் என்பதை காவல்துறை துரிதமாக ஆய்வு செஞ்சு கரெக்டா ஸ்கெட்ச் போட்டு பிடிச்சிருக்கிறான் இவனை வந்து அடிச்சது எல்லாம் அந்த புது புது கிரிக்கெட் மட்டையை கொண்டு அடிச்சிருக்காங்க அப்ப இந்த மட்டை எல்லாம் எங்க வாங்கினதுன்னு சொல்லிட்டு பார்க்கும் புது மட்டை அம்புட்டும் ஹாக்கி பேட்டு கிரிக்கெட் மட்டை எல்லாமே புதுசா இருக்கு அப்ப என்னன்னு பார்த்தா அந்த பகுதியில ஸ்போர்ட்ஸ் கடை ஒண்ணு இருக்கு தான் வாங்கியிருக்காங்க அப்ப அந்த ஸ்போர்ட்ஸ் கடைக்குள்ள எத்தனை எத்தனை மணிக்கு ஏன் உள்ள நுழைஞ்சா அம்புட்டு சிசிடிவி கேமரால பதிவாயிருக்கு அதை எடுத்து போட்டு பார்த்தா இந்த அயோக்கிய பேர்ல தான் அங்க போய் புது மட்டையை வாங்கிட்டு வந்து மண்டையில போட்டிருக்காங்கன்றத கண்டுபிடிச்சிருக்காங்க அப்ப இவ்வளவு விஷயம் வெளியே வரும் பொழுது எதுக்கு எடுத்தாலும் முஸ்லீம் தான் முஸ்லீம் தான் எதுக்கு எடுத்தாலும் இல்லங்கிற ஆமாங்கிறவான அந்த அயோக்கியம் சொல்றான் இது வந்துகிட்டு முஸ்லிம் பயங்கரவாதிகளுடைய ஆட்டம் அதிகரித்து விட்டது டுமிலிசை என்று சொல்லி ஒரு காமெடி பீஸ் ஒன்று இருக்கின்றார்கள் தமிழக பாஜக தலைவி என்ற பெயர்ல அந்த பூமில என்ன பேட்டி கொடுக்குறாங்க உடனே முஸ்லிம் பயங்கரவாதிகள் அரசு பண்ணுங்க பயங்கரவாதி எங்கள்ல இல்ல அம்புட்டு தான் பயங்கரவாதி அதனால நீ என்ன செய்ய எங்க எந்த பிரச்சனை இருந்தாலும் பிஜேபி காரணம் முதல்ல விசாரணை பண்ணு பிஜேபி கட்சி வெட்டப்பட்டானா என்னைய விட்டுட்டானா முன்னாடிட்டு போய் ஆயி விஷயங்க அவங்களே சொல்லுவாங்க இந்த நாளோட கल्ले சொர புடுங்க புஷன்காரன்னு சொல்லிட்டு போயிருப்பான்னு கரெக்டா தாவுல சொல்லிருவாங்க அப்ப இந்த படிடயில தமிழகம் வந்து சரியான கோணத்துல தமிழக மக்கள் சரியான புரிஞ்ச இருக்கிறதுனால இது அமைதி பூங்காவா இருக்கு இல்லன்னு வெயிங்க தரமானத்துல இருக்கிற மாதிரியான ரெண்டு கால் துருவங்கல் மாதிரி இங்கே இருந்துச்சுன்னு வெயிங்க அவன் வந்து வெட்டப்பட்டான் என்று சொன்னதுக்கும் கலவர அடிச்சிருக்குமா இல்லையா அல்ல பாதுகாத்தா இந்த மாதிரிதான் இவர்களுடைய வேலை அர்ஜுன் சம்பத் என்ற அயோக்கியம் பேசலாம் என்ன பல பகுதிகளில் நோம்பு கஞ்சி குடிதா என்று சொல்லி இந்துக்களை வந்து வற்புறுத்தி நாம குடிக்க வச்சு நோம்பு கஞ்சி குடிக்க மறுத்த ஒரு இந்துவ அடிச்சே கொலை செஞ்சிருக்கோமா கடந்த ஒரு மாதம் ரம்ஜான் மாதத்திலே மட்டும் பனிரெண்டுக்கும் மேற்பட்ட இடங்களிலே இந்து இயக்க தொண்டர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள் சென்னையிலே ரஞ்சான் நோம்பு கஞ்சி குடிக்க மருத்துவனை கண்ணா நடித்துக் கொண்டிருக்கிறார் ரஞ்சான் நோம்பு கஞ்சி குடிக்க மருத்துவனை கண்ணா நடித்துக் கொண்டிருக்கிறார் தமிழகம் முழுக்க பனிரெண்டுக்கும் மேற்பட்ட இடங்களிலே இந்துக்கள் இந்து தலைவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள் தமிழகத்திலே காவல்துறை இஸ்லாமிய பயங்கரவாதிகளிடம் அச்சப்படுகிறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாத்தீங்களா யார் நான் நோம்பு கஞ்சி குடிக்க சொல்லி எந்த இந்து யாருப்பா கூறுத்தனா வந்து பாரு ரமலான்ல வந்து பாரு எல்லாம் பிரமத சகோதரர்கள் இந்து சகோதரர்கள் எங்களுடைய பள்ளிவாசல்ல வந்து உரிமையாக நோம்பு கதி வாங்கிட்டு போறாங்க மாமா மச்சான் என்று சொல்லி அவ்வளவு நட்புணர்வோடு பழகி எங்களுக்கு வந்து ரமலான் பிரியாணி தராட்டினா நடக்கிறதே வேற என்று சொல்லி உரிமையோடு வந்து பிரியாணி சாப்பிட்டு விட்டு போகின்றார்கள் அப்படி இருக்கக்கூடிய நிலையில நோம்பு கொஞ்சம் குடிக்காட்டினா உனக்கு கொலை பண்ணிடுவேன் மிரட்டணுமா அப்படி குடிக்காதனால ஒருத்தன் அடிச்சே கொண்டோன்னு நீங்க சொல்றிய இங்க ரெண்டு பேர் செத்து இருக்காங்க அஞ்சு ஒருத்தன் செத்து இருக்கான்னு சொல்றான் அஞ்சு ரெண்டு பேர் செத்தான் இங்க ரெண்டு பேர் செத்தான் அங்க பத்து பேர் செத்தான் செத்தான்டா அடிச்சு செத்தானா அவனா செத்து அது வேற சாவு டெய்லி நடந்துகிட்டு இருக்கு இது முஸ்லீம் சகோதரர்கள் தான் அடித்து கொண்டார்கள் என்று நீ சொல்றீ இது எவ்வளவு பெரிய அநியாயம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் அப்ப பாருங்க எப்படி எல்லாம் இவர்கள் திசை திருப்புறாங்கன்னு பாருங்க எப்படியெல்லாம் இவர்கள் பொய்யான விஷயத்தை அப்படி புனைந்து இந்த மாதிரி கஞ்சி குடிக்க சொல்லி வற்புறுத்துறாங்க கஞ்சி குடிக்க சொல்லி வற்புறுத்தவில்லை அவர்கள் விரும்பி வந்து கஞ்சி குடிச்சிட்டு போறாங்க அப்ப நிலைமை இப்படி இருக்கும் பொழுது இவர்கள் வந்து முஸ்லிம்களை வந்து திட்டம் தீட்டி கங்கணம் கட்டி கட்டம் கட்டுவதற்காகவே முஸ்லிம்கள் மேல இப்படிப்பட்ட பொய்யான அவதூறுகளை அள்ளி வீசி கொண்டிருக்கின்றார்கள் இன்னும் சொல்ல போனா நாகப்பட்டினத்துல கஞ்சி ஆக்கி வச்சுட்டு கழுவி வச்ச சட்டிய நீ கோமாதான் சொல்லி அந்த கோமாதா வந்து குடிச்சிட்டு போயிருக்கு இதுதான் எதார்த்தம் அப்ப கஞ்சி குடிக்கிறது கோமாதான் நீ யாரை சொல்லி அந்த கோமாதாவே கஞ்சி குடித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையில நோம்பு கஞ்சி குடிக்க வந்திருக்கின்றார்கள் என்றுதான் மக்கள் வந்து போட்டோக்கள் எடுத்து போடுகின்றார்கள் என்றால் அப்ப நல்ல வேலைக்கு இது இந்த எச் ராஜான் பார்த்தான்னா ஆண்டி கோமாதான் இருப்பான் அதையும் இதுதான் யதார்த்தமான நிலைமை இந்த கம்யூனிஸ்ட் ஆபீஸ்ல குண்டு வீசிருக்காங்க நேற்று செய்தி வருது என்ன கம்யூனிஸ்ட் அலுவலகத்தில் குண்டு வீசிய விஸ்வ இந்து பரிஷத் பிரமுகர் கைதான் எப்படின்னு பாருங்க குண்டு வீசினவன் பிரமுகர் அவனுக்கு எப்படின்னு பாத்தீங்களா இதை வந்து நமக்கு அதுக்கு சம்பந்தமே இல்ல முஸ்லிம் பயங்கரவாதி அஸ்வினை வெட்டி விட்டான் போட்டியா இல்லையா அப்ப எப்படின்னு பாத்தீர்களா இந்த ஊடகங்களும் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனங்களை அரங்கிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் கவனத்தில் இதுல இந்த எஸ்வி சேகர் என்ற ஒரு காமெடிய ஒருத்தன் இருக்கலாம் அவன் ஒரு பேட்டி கொடுக்கறான் ஒரு லைவ் போறான் ஆளுக்கால் இப்ப பேஸ்புக் வந்து பேஸ்புக் வந்தவனையும் செல்போன் வச்சுக்கிட்டு ஆளுக்கால் லைவ் பேச ஆரம்பிச்சுட்டாங்க இந்த காமெடி என்ன செய்யறாங்க காமெடியும் கிடையாது இவன் தான் ஒன்னா நம்பர் இல்ல என்பது அதுல இருந்தே தெரியுது ஜாதியும் மதமும் நம்முடைய தாய் தந்தை போன்றான் ஜாதியும் மதமும் நம்முடைய தாய் தந்தை மாதிரி நாம எந்த ஜாதியில பிறந்தாலும் நம்முடைய ஜாதியை உசத்தி பிடிக்கணுமே தவிர அடுத்த ஜாதியை கேவலமா பேசுறதுனால எந்த விளைவும் நடைபெறாது ஜாதி என்ற பேர்ல தானே எல்லாத்தையும் நாசப்படுத்தி வச்சிருக்கீங்க ஜாதி என்ற பேர்ல தானே எல்லாத்தையும் அழிச்சு நாசமாக்கி இந்து சகோதரர்களே கோவிலுக்குள்ள வரக்கூடாது என்று சொல்லி அநேக பண்ணிட்டு இருக்கிற நீ ஜாதி என்ற பேர்ல தானே இவ்வளவு அநியாயங்களையும் செய்யற ஜாதி என்ற பேர்ல தான் தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்த கும்பலைங்க ஜாக்கெட் போடக்கூடாதுன்னு சட்டம் போட்டியா இல்லையா அது இப்படி சீலை போட்டால் அதற்கு வரி தனியா போட்டியா இல்லையா அப்படிப்பட்ட அநியாயங்கள் அயோக்கியங்களை பண்ண வேண்டியா எங்க மேல ஏதாவது ஒரு பிராமணர்கள் மேல ஒரு கேஸ் இருந்தா சொல்ல முடியுமா அவங்களால ஒரு கேஸ் காட்ட முடியுமா இந்த பார்ப்பனர்களை தவறாக பேசுவது என்ன என்ன நியாயம் சொல்லுங்க யாராவது இது வரைக்கும் சுதந்திர இந்தியாவில் ஜாதி கலவரத்துல ஒரு பார்ப்பனர் மீதாவது எங்கேயாவது எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களா ஜாதி கலவரத்துல இல்ல ஒரு பிராமணன் போய் மத்த ஜாதிக்காரனை யாரையாவது வெட்டிட்டாங்கிற கேஸ் ஏதாவது இருக்கா எதுக்காக தயவு செய்து ஏன் இப்படி ஒருத்தர ஒருத்தரை அசிங்கமாக பேசுறதுல என்ன சந்தோஷம் கிடைச்சிடும் சம்ஜோதா ரயில் எக்ஸ்பிரஸ் வெடித்ததுலேருந்து மாலைகால் குண்டு வெடிப்பில் இருந்து எங்கெங்கெல்லாம் குண்டு வெடிப்பு நடந்ததும் அஜிமீர் குண்டு வெடிப்பில் இருந்து அங்குட்டு குண்டு வெடிப்பையும் செஞ்சேங்க ஓல் முடியுமா ப்ரிக்கியாசிங் யார் கால்த்தப்பட்டு ஜாதி சேர்ந்த பொம்பளையா அசிம்மானந்தா யாரு மறுக்க முடியுமா எல்லாம் வந்து குண்டு வைக்கிற வேலை எல்லாத்தையும் கச்சிதமாக பண்ணி கொண்டு வைத்துக்கொண்டு ஆரஸத்தில் இருக்கக்கூடிய உயிர் பொறுப்பில் இருக்கக்கூடியவரெல்லாம் யார் உன்னுடைய பூணூல் போட்டாலும் தானே மறுக்க முடியுமா சொல்றான் ஒரு எஃப்ஐஆர் காட்ட முடியுமா உனக்கு எஃப்ஐஆர்லாம் இல்லை நீ தேச துரோகி உன் மேல சின்ன பெட்டி கேஸா ஒரு செவன்டி கேஸ் காட்ட முடியுமா என்றால் அப்ப இவனுடைய உண்மை ரூபத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும் மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் அப்ப சாதி எந்த ஜாதியை கொண்டு மக்களை நசுக்குகின்றார்களோ அந்த ஜாதியையே நியாயப்படுத்தி பேசக்கூடிய அளவிற்கு இவனுடைய ஜாதி வெறி இருக்கின்றது என்றால் அப்ப நாம் கவனிக்க வேண்டும் இவர்கள் எப்படிப்பட்ட ஆபத்தானவர்கள் என்பதை விளங்கி இந்த இரண்டு கால மிருகங்களை மனித குலத்திலிருந்து அப்புறப்படுத்தினால்தான் இந்த நாடு சுழிச்சம் பெறும் இந்த சரியான செய்திகளை பிற மக்கள் மத்தியில் சரியான முறையில் கொண்டு போய் சேர்த்து இப்பொழுது எப்படி தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்கின்றதோ இதை போலவே என்னும் தொடர வேண்டும் என்றால் நம்முடைய இந்த பிரச்சார பணியை முடுக்கிவிட வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன்